எல்லாரும் பார்த்துட்டாங்க நீ என்ன பண்ண போற என்று கேட்டார் அங்கிள் நான் எந்த தப்பும் பண்ணல அவன் அடி வாங்க வேண்டியவன் தான் அந்த பொறிக்கு பயல அடிச்சதுக்காக எல்லாம் சாரி கேட்க முடியாது என்று தலையை குனிந்து கொண்டு பொறுமையாக கூறினான் அதைக் கேட்டதும் அம்பிகாவிற்கு இன்னும் கோபம் அதிகமானது ஏய் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கிறதால எங்களை பார்த்தா இலக்காரமா தெரியுதா உனக்கு எங்க குடும்ப கௌரவத்தை சந்தி சிரிக்க வச்சுட்டு இன்னமும் நீ பண்ணது சரின்னு பேசிக்கிட்டு இருக்க எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று பற்களை கடித்தவர் சரி இதெல்லாம் விடு நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு உனக்குன்னு ஒரு வேலை இருக்கா உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா இல்ல சொத்து பேங்க் பேலன்ஸ் பேக்ரவுண்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா எதுவும் இல்ல எங்க குடும்பத்துக்கு வேலை காரணம் இருக்க கூட லாய்க்கு இல்லாத உன்னெல்லாம் மருமகனா எங்க வீட்டுக்குள்ள விட்டுருக்காரே என் மாமா அவரை சொல்லணும் என்று மூச்சை பிடித்துக்கொண்டு அம்பிகா பேசிக்கொண்டே போக அம்பிகா கொஞ்சம் பொறுமையாகிரு என்று குணசேகரன் அவரை தடுத்து நிறுத்தினார் இல்லைங்க இதுக்கு மேலே என்னால் அமைதியா இருக்க முடியாது உடனே இத பத்தி நான் மாமா கிட்ட பேச போறேன் இதுக்கு மேல இவன் இந்த வீட்ல இருக்க கூடாது என் பொண்ணோட வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்து நாசமாக்க பாக்குறீங்க என்று கத்திக்கொண்டே இருக்க கொஞ்சம் இரு அம்பிகா நீ சொன்ன உடனே அப்பா கேட்டுடுவாரா அவர் ஒரு முடிவெடுத்தா அதுல பின்வாங்க மாட்டாரு வேதிக்காவோட விஷயத்துல அவர் எவ்வளவு பிடிவாதமா இருக்காருன்னு உனக்கே தெரியும் என்று குணசேகரன் நிலைமையை புரிய வைக்க பார்க்க எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை இவன் கூட நடந்ததெல்லாம் கல்யாணம் கிடையாது என் பொண்ணுக்கு கல்யாணம்னு ஒன்னு நடந்தா அது பிரவீன் கூட மட்டும்தான் என்றதும் இப்போது வேதிக்காவும் ஷாக் ஆகி அம்மா பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க நான் எப்போ ஓகே சொன்னேன் என்று கேட்டாள் உன்னோட விருப்பம் எனக்கு தேவையில்லை ஒரு அம்மாவா உனக்கு எது சரின்னு எனக்கு தெரியும் இந்த வெறும் பயலோட வாழ்ந்தா நீ நடுத்தருவுல தான் நிக்கணும் உன் பிசினஸ்க்கு இப்ப ஹெல்ப் தேவை கரெக்டா இந்த தவிர யாராலும் காப்பாற்ற முடியாது அதனால நீ இந்த கல்யாணத்துக்கு தான் ஆகணும் என்று அம்பிகா கராராக பேச இல்லமா அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை விக்ரமன் சார நானே நேரில் மீட் பண்ணி பேசுறேன் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு இதுக்காகலாம் என்னால் பிரவீன கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா அப்போ இவனோட வாழ போறேன்னு சொல்றியா எனக்கு ரெண்டு பேருமே வேணாம் என்ன விட்டுருங்க பிளீஸ் என்று வேதிகா விரக்தியுடன் கூற சர்வா அவளை பரிதாபமாக பார்த்தான் இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்தவன் உனக்கு விக்ரமன் கிட்ட இருந்து என்ன ஹெல்ப் வேணும் வேதிகா சாரி ஐ மீன் விக்ரமன் சார் இருந்து என்று குறுக்கே புகுந்து கேட்டான் வந்ததிலிருந்து விக்ரமனின் பெயரை கேட்டாலும் என்ன பேசிக் என்பது சர்வாவிற்கு புரியவில்லை அவன் கேட்ட கேள்விக்கு அம்பிகாவும் வேதிகாவும் பதில் சொல்லாமல் அவனை புரியாமல் பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்த குணசேகரன் வேதிகாவுக்கு இப்ப கொஞ்சம் பணம் தேவைப்படுது பிசினஸ் கொஞ்சம் லாஸ் மற்ற ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் ஏமாத்திட்டாங்க என்று பொறுமையாக கூற சர்வா மறுவார்த்தை பேசுவதற்குள் அம்பிகா முந்திக்கொண்டு ஏங்க நீங்க ஒரு ஆளு இதெல்லாம் எதுக்கு இவங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இவங்கிட்ட சொல்லி இவன் என்ன நம்மளுக்கு கோடி கோடியா கொண்டு வந்து கொட்ட போறானா இவனால ஒன்னே ஒன்னுதான் முடியும் அந்த பையனை அடிச்ச மாதிரி ஷேர் ஹோல்டர் எல்லாரையும் அடிச்சு பிரச்சனை வேணும்னா பண்ணுவா என்று மீண்டும் கத்த ஆரம்பித்தார் குணசேகரன் தலையில் அடித்துக் கொண்டார் மீண்டும் மீண்டும் அதையே பேசும் மனைவியை என்ன செய்வதென்றே அவருக்கு தெரியவில்லை பாரு இந்த பிரச்சனையெல்லாம் சாக்கா வச்சு நீ என் பொண்ணு கூடவே இருக்கலான்னு நினைக்காத ஒருவேளை பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவ சொன்னா கூட வேற ஒரு நல்ல மாப்பிளையா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேனே தவிர உன்கூட என் பொண்ண வாழ விட மாட்டேன் என்று தன்னுடைய பாயிண்டை உறுதியாக கூறிவிட்டு அவர் அறைக்குள் செல்ல பின்னாலே குணசேகரனும் சென்றார் தீரஜும் அவர்களை பார்த்து சிரித்துவிட்டு தன் அறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டான் அவர்களெல்லாம் சென்ற பிறகு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்ட சர்வா வேதிகாவிடம் வந்து எவ்வளவு பணம் தேவைப்படுது என்று கேட்டான் இப்போ எனக்கு பணம் இல்லை கம்பெனியில கம்பெனியிலிருந்து பார்ட்னர்ஷிப் கிடைச்சா கூட அதுவே பெரிய ஹெல்ப் இருக்கும் ஆனால் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதுல விக்ரமன் சாருக்கு எந்த யூஸும் கிடையாது அதனால அவர் இதுக்கு சம்மதிக்க மாட்டார் என்று பொறுமையாக கூறினாள் வேதிகா ஏனோ இந்த பிராப்ளத்தை பற்றி அவனிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று அவளுக்கும் தோன்றியது அவள் சொன்னதை கேட்டுக்கொண்டு தலையாட்டிய சர்வா சரி நான் ஹெல்ப் பண்றேன் என்று கூறினான் அதை கேட்டு கடுப்பான வேதிக்கா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா ஐ ஹேட் யூ ஐ ஹேட் யூ எ என்ன சொன்ன நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா அப்படி ஏதாவது செய்யணும்னு நினைச்சா முதல்ல என் வாழ்க்கையை விட்டு மொத்தமா போய்டு அதுதான் நீ எனக்கு பண்ண போற பெரிய ஹெல்ப்பா இருக்கும் நான் நிம்மதியாவது இருப்பேன் என்று படபடவென பேசினாள் வேதிக்கா எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகிற நான் சொல்றத கேளு என்று சர்வா பொறுமையாக பேச இன்னொரு தடவை சொல்லி கூப்பிட்ட நோக்கி நடந்தாள் சர்வாவிற்கு வேதிக்காவை எப்படி சமாதானப்படுத்துவது என்றே தெரியவில்லை தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவள் பின்னாலேயே சென்றான் வேதிகா நில்லு நான் சும்மா ஜோக் அடிக்கல உன் பிரச்சனையை என்னால சரி பண்ண முடியும் தயவு செஞ்சு என்ன நம்பு வேதிக்கா விக்ரமன் சார் தான் எனக்கு மேனேஜர் ஜாப் கிடைச்சிருக்கு என்று அவன் கூறியதும் ஒரு நொடி அமைதியாக அவனை பார்த்த வேதிகா அடுத்த நிமிஷமே சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள் அந்த வேலை உனக்கு பெர்மனன்ட் நம்பிக்கிட்டு இருக்கியா ஒரு நாள் உன்னை தோல்ல தட்டி கொடுத்த உடனே நீ அவருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைச்சிட்டியா இந்த மாதிரி அவருக்காக ஆயிரம் பேர் வந்து போவாங்க உன்னையெல்லாம் அவருக்கு ஞாபகமே இருக்காது நாளைக்கே உன்னைய வேலையை விட்டு அனுப்பிட்டா என்ன பண்ணுவ என்று சம்பந்தமே இல்லாமல் பேச அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது வேதிக்கா என்று சீரியஸாக அவன் கூறினான் ஒரு பெருமூச்சுடன் அவனை பார்த்த வேதிக்கா சத்தியமா நான் என்ன பாவம் பண்ணினேன்னு எனக்கு தெரியல இப்படி உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்படணும்னு என் தலையில எழுதிருக்கு ஓவர் கான்பிடென்ஸ்ல எதையாவது உளராத என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள் சர்வாவிற்கு அவளது பேச்சு ஊசியாக குத்தியது அப்பா இறந்த பிறகு ஆசிரமத்தில் வளர்ந்த நாட்களிலிருந்து இப்போது வரை தன்மீது அன்பு செலுத்த யாரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று தேடித் தேடி ஓய்ந்து போனான் தன்னுடன் பழகுபவர்கள் மீதும் அவன் பாசம் காட்டினாலும் பதிலுக்கு அவனுக்கு கிடைப்பதென்னவோ ஏமாற்றமும் அவமரியாதையும்தான் ஆனால் எவ்வளவு திட்டினாலும் வேதிகா மீது சர்வாவிற்கு கோபம் வரவில்லை மேற்கொண்டு அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று மட்டும்தான் யோசித்துக் கொண்டிருந்தான் அப்போது அவன் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது அதை எடுத்து பார்க்க அவனது காலேஜ் நண்பன் ஜெகன்தான் அனுப்பியிருந்தான் இன்னைக்கு சாயங்காலம் நம்ம காலேஜ் ரீயூனியன் இருக்கு இந்த அட்ரஸ்க்கு வந்துடு என்று அதில் எழுதியிருந்தது காலேஜ் படிக்கும்போது யாருமே நம்ம கூட நல்லா பேச மாட்டாங்க இப்ப எதுக்காக என்ன வர சொல்றாங்க என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியலையே என்று யோசனை செய்த சர்வா சரி எதுவா இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம் என்ற எண்ணத்தில் அங்கு செல்ல முடிவு செய்தவன் வழக்கம் போல சர்வன்ஸ் தங்குமிடத்திற்கு வந்தான் அப்போது விக்ரமனிடமிருந்து அவனுக்கு போன் வந்தது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது